ஏ காய்ஸ், நான் உங்கள் ஆர்டி ரமேஷ். இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக இதெல்லாம் எடுத்து பேசணுமா அப்படிங்கலாம் கொஞ்ச நாளாக யோசித்தேன். பட் பேசுனா ஒரு தப்பு இல்லை. என்னென்னா, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நீ யார் கூட ரொம்ப நல்லா பழகுறியோ, யார் உனக்கு என்னென்ன ஹெல்ப்லாம் பண்ணுறானோ, பிற்காலத்தில் அவன் தான் உனக்கு எதிரியாக வந்து நிற்பான். ஸோ என்னோடய வாழ்க்கையில் நடந்தது. அலாட்டாக இருங்க, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். கூட இருக்கிறவனு ஃபஸ்ட்டு நம்பாத. எங்கேயும் முகம் தெரியாத கூட உனக்கு உதவியாக இருப்பேன், கூட இருக்கிறவன் உன் காலை வாரி விடுவான்னு நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்க்காதீங்க யாரும் இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்கை கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஓகேவா? ஸ்ட்ரெயிட்டாக மேட்ருக்கே வருமே. நான் படம் நடிக்க போகிறேன்னு சொல்லி நிறைய பேருக்கு சொல்லியிருந்தேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முக்கியமாக விஜய் சாரோட ஜனநாயகன் படம், அதில் என்ன கேரக்டர் அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. ஸோ படம் பா பாருங்கள், உங்களுக்கே புரியும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த படங்கள் வந்திருக்கு. ட்ரிபிள் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசப் கேமரன் புது டேரக்டர் தான். நானும் அதில் ஒரு ஆர்டிஸ்ட்டாக நானும் அதில் ஒர்க் பண்ணி தான் சொல்லணும். ஸோ இது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ என்ன அப்படின்னா, இதனால இவன் அடுத்த கட்ட லெவலுக்கு போகக்கூடாது, இவனை எப்படியாவது கீழே தள்ளணும், இவனை எப்படியாவது அடித்து உடச்சி படுக்க போடணும் அப்படின்னு சில சதி வேலைகள்லாம் நடக்குது. ஓகேவா? ஸோ உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள், முடிஞ்சதை பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா அது நேற்று இன்றைக்கி வந்த செடியில் இது இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பித்து இன்ன வரைக்கும் இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நிற்காமல் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இனி வரக்கூடிய வருஷங்களும் ஓடிக்கிட்டு தான் இருப்பேன். சிம்பிளாக சொல்லணும்னா இந்த ஆர்விடி உருவாக காரணம் ரெண்டே விஷயந்தான். ஒன்று துரோகம், ஒன்று ஏமாற்றம். இந்த ரெண்டும் என் லைஃப்பில் வந்ததுனால தான் இன்றைக்கி ஒரு ஆர்விடி ரமேஷாக உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ அது யார் யார் பண்ணுறீங்க, எதுக்காக பண்ணுறீங்க, என்ன மோட்டிவில் பண்ணுறீங்கன்னு எல்லா விஷயம் நல்லாவே தெரியும். ஸோ உங்கள் விஷயத்தில் யோசித்து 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 நேரத்தை செலவிடுறதுக்கு எனக்கு டைம் கிடையாது. ஸோ அதனால் உங்களுக்கு அது வேலையாக இருக்கலாம், பட் எனக்கு அது வேலையே இல்லை. எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணணும், அடுத்தடுத்த இன்டர்வியூஸ் போகணும், அடுத்தடுத்த ஷூட்டிங்ஸ் போகணும், இந்த ஒரு மைண்ட் தாட்லாம் ஓடிட்டுருக்கு. பத்தாவதுக்கு என்னோடய ஒர்க்கை நான் பார்க்கணும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது எனக்கு வந்து உங்களோட விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கோ சிந்திக்கிறதுக்கோ ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை, அஞ்சு செகண்டு கூட எனக்கு இல்லைங்க, உண்மையாக சொல்லப்போனால். ஓகேவா? ஸோ நீங்கள் வேஸ்ட்டாக டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் என்னடா இவன் எவ்வளோ பேசுகிறோம், என்னெல்லாம் வந்து நான் எவ்வளோ தான் நம்மளோட டார்ச்சர் கொடுத்தாலும், எவ்வளோ தான் நம்ம வந்து கமெண்ட்ஸ் பேட் கமெண்ட்ஸ் போட்டாலும் இவனை வந்து இப்படியே தானே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நானே உளறேன் பாருங்கள். நமக்கு நான் எழுதி வச்சுலாம் படிக்க தெரியாதுங்க. ஸோ நம்ம வந்து வாய்க்கு என்ன வருதோ அப்படியே பேசிடுவோம். ஏன்னா நம்ம வந்து லைவாக எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நமக்கு என்ன இருக்கோ அப்படியே பேசுகிறது நம்ம பழக்கம். ஸோ உங்கள் வேலையை நீங்கள் பண்ணுங்கள், என் வேலையை நான் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் பண்ணுறவங்க, சாரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க பேட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அண்டு சீக்கிரம் கீழே விழுவேன்னு நினைக்கிறேன், அதையும் கூடிய சீக்கிரம் பாருங்கள். அதே நேரம் சீக்கிரம் மேலேயும் வருவேன், அதையும் பார்க்க தயாராக இருந்துக்கணும். ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா எனக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி, எப்பவும் சொல்கிறது தான். அண்டு நண்பா நண்பிகள், தோழா தோழிகள், அண்டு எல்லாருமே என்னை வளர்த்து விட்டீங்க, இன்னும் நீங்கள் வளர்த்து விடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் நான் வளரும்னு நினைக்கிறேன். வளரும்னு நினைக்கிறேன், ஹைட்டாக சொல்லலைங்க, நான் வந்து போகக்கூடிய இடத்த சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இது ஒரு கமெண்ட்னு சொல்லிட்டு மொக்க கமெண்ட்டாக வந்து ஒருத்தன் போடுவான். ஸோ அதெல்லாம் ஓகேங்க. சரி பார்ப்போம் இந்த வீடியோ எங்கே போய் யாருக்கு சேருதோ இல்லையோ, முக்கியமாக முக்கியமாக உங்களில் ஒருத்தவன் உங்கள் நண்பர் இருப்பான், உங்கள் கூடவே இருப்பான், நாளைக்கு அவங்க வந்து அவங்களுக்கு எதிரியாக இருப்பான். ஸோ அவனுக்கு இந்த வீடியோ போய் சேர்ற அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? மீண்டும் முறை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் வி டி ரமேஷ்.